ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். முத்து மீனாக்காக வாங்கிட்டு அந்த புடவையை அவங்க கட்டிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு முத்து ரொம்ப ஹாப்பியாக ஆகிறாரு. ரெண்டு பேருமே செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. அடுத்து இன்னொரு பார்சல் இருக்குது என்னென்னு கேட்குறாங்க. அது குட்டி பையனுக்கு ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லவும், நமக்கு தான் குழந்தையே இல்லையே, யாருக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ண ஞாபகம் வந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நம்ம ஊருக்கு போகும்போது அவனை பார்த்து இதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க அவன் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போனதுலேருந்து அவனை இன்னும் பார்க்கவே இல்லைன்னு மீனா சொல்லும். சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அடுத்த சீனில் வந்து கிறிஷ் வந்து வாசப்படியை பார்த்துட்ருக்கா, ரோஹிணி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாட்டி இன்னும் அம்மா வரல, ரொம்ப லேட்டாக அது அம்மா வரலன்னா எனக்கு பர்த்டேவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் சொல்கிறாங்க. அந்தக்குள்ளவே ரோஹிணி வந்துடுறாங்க. ரோஹிணி பார்த்தோன்னே ஓடி போய் கிறிஷ் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. உள்ளே போனோடனே வந்து ரோஹிணி அவங்க பையனுக்காக வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. நீ செலக்ட் பண்ண ட்ரெஸ்ஸே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் அதை ஹாப்பியாக வாங்கிட்டு நான் போய் போட்டுட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு போகிறாங்க. பர்த்டேக்கு வந்து ரோஹிணி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு என்னப்பா அந்த பக்கம் ஆளே காணும்னு கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் வேலை நல்லா வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்து அவங்க அம்மாட்ட கேக் வந்துருச்சான்னு கேட்குறாங்க. அவங்களும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அந்த டைம் பார்த்து முத்துவும் மீனா வந்து கிறிஷை பார்க்க வராங்க. கிறிஷ் வந்து அவங்கள பார்த்தோன்னே ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறான். ஆனால் ரோஹிணி வந்து ரொம்ப பதட்டமாகி கிச்சனில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ரோஹிணியோட அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் சரி உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னம்மா ஒரே விசேஷமாக இருக்குது அப்படின்னு கேட்கவும், இல்லை நீ கிறிஷ் பர்த்டே அப்படின்னு சொல்லுவோம். பரவாயில்ல நாங்கள் கரெக்டான நாளில் தான் வந்திருக்கோம், உனக்கு ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள் சொல்லிட்டு கிறிஷ் வந்து அவங்க பாட்டிக்கிட்ட கொடுத்துட்றாங்க. கிறிஷ் வந்து ரொம்பவே சேடாக இருக்கான், அவங்க அம்மாவை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேக் வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவை வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஆனால் வந்து கிறிஷ் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு ஏன்டா டல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா வாங்க ஒரு நிமிஷம் நான் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் மீனா வந்து இருங்க இன்னொரு டைம் பேசிக்கலாம் சொல்லுவோம். இல்லை இல்லை இப்போ தான் பேசணும்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு நிமிஷம் இருங்க தான் வந்துடும் சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு போய் பேசுகிறாரு. ஏம்மா இவங்க அத்தை வரல, அதான் அவன் சோகமாக இருக்கா, நீங்கள் உங்கள் பொண்ணை வர சொல்ல வேண்டியதானு சொல்லுவோம். இல்லைப்பா அவளுக்கு இங்கே வரலாம் பிடிக்காது, அதனால தான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பெத்த தாயும் அண்ணன் பிள்ளையும் பார்க்காம இருப்பாங்க அவங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி கொடுங்க நான் பேசுகிறேன்னு முத்து சொல்கிறாரு. இல்லை வேண்டாம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. நீங்கள் பேசினா கோவமாக பேசுவீங்கம்மா, நீங்கள் ஃபோன் பண்ணி கொடுங்க நான் அவங்களுக்கு பேசி புரிய வைக்கிறேன்னு மீனா சொல்கிறாங்க. இல்லைம்மா என் பொண்ணு தான் வந்து கிறிஷோட அம்மா அப்படின்னு சொல்லவும், என்னது பெத்த பிள்ளைகிட்டே அத்தைன்னு சொல்லி இத்தனை நாளாக ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இறந்தோடனே ரொம்ப கடன் ஆகிடுச்சு. அதனால் என் பொண்ணு 19 வயசு இருக்கும்போது கொஞ்சம் வயசு அதிகமான பணக்காரர் வந்து பொண்ணு கேட்டார். அதனால் நான் என் பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். அப்போ கிறிஷோட அப்பா அப்படின்னு கேட்கவும், இல்லை அவருக்கு இப்போ கிறிஷ் பிறந்த கொஞ்ச நாள்லேயே உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட கதையை வந்து இவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. இது எல்லாமே ரோஹிணி வந்து கோவமாக வந்து பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.